அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் தமிழ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ தமிழக அரசு வேலைவாய்ப்பாக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறை சார்பாக வெளிவந்திருக்க கிராம ஊராட்சி செயலாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்ப பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பணிக்கு ஆன்லைன் மூலமா தான் அப்ளை பண்ண முடியும். அது எப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா இப்ப பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க லிங்க கிளிக் பண்ணி இந்த வெப்சைட் வந்துருங்க. இதுல அப்ளைன்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஓபன் ஆகுற இந்த பேஜ்ல நீங்க விண்ணப்பிக்க விரும்புற மாவட்டத்தை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கு அப்புறம் உங்களோட கம்யூனல் கேட்டகரிய செலக்ட் பண்ணுங்க. பிசியா, எம்பிசியா, டிஎன்சியா, எஸ்சியான்னு உங்களோட கம்யூனல் கேட்டகரிய கரெக்டா செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க, மேல் ஆர் ஃபீமேல்னு. நெக்ஸ்ட் உங்களோட ரிசர்வேஷன் கேட்டகரி கேட்டிருக்காங்க. கொஞ்சம் கவனமா நல்லா படிச்சு பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அரசு பள்ளிகள்ல படிச்சவங்க, தமிழ் வழியில படிச்சவங்க உங்களுக்கு உண்டான கேட்டகரிய சரியா சூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட பெயர் ஃபில் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஃபில் பண்ணி தென் உங்க பெயரை சரியா ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்க தந்தையோட பெயரை அதே மாதிரி இனிஷியலோட ஃபில் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர் அதிலேயே செலக்ட் ஆயிருக்கும். அதை அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட் கொரோனா கால பகுதியில் நீங்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு எஸ்னா எஸ்ஸ கிளிக் பண்ணுங்க, நோனா நோ கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, ஐசிஎஸ்சியா, மெட்ரிகுலேஷன் கேட்டிருக்காங்க. உங்களோட எஜுகேஷன் கரெக்டா சூஸ் பண்ணுங்க. நான் ஸ்டேட் போர்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆண்டு மற்றும் மாதம் கேட்டிருக்காங்க. இதுல நீங்க தேர்ச்சி பெற்ற வருடத்தை கரெக்டா செலக்ட் பண்ணிக்கோங்க, மாதத்தை கரெக்டா செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழோட காப்பிய இங்க அப்லோட் பண்ணணும். ஃபைல் சைஸ் வந்து 20 கேபிபி இருந்து 100 கேபிபிக்குள்ள இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 10வது மார்க் சீட்டோட சர்டிபிகேட் நம்பரை கரெக்டா பார்த்து இந்த இடத்தில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனல் கேட்டகரி கரெக்டா செலக்ட் பண்ணிக்கோங்க. ரிலீஜியன் கரெக்டா போட்டுக்கோங்க. கேஸ்ட் ஸ்பெல்லிங் மாறாம சரியா டைப் பண்ணிக்கோங்க. Ex serviceman, ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி இதெல்லாம் நம்ம மேல சூஸ் பண்ணி இருக்க கேட்டகரிக்கு ஏத்த மாதிரி கீழே இருக்கும். அது அப்படியே விட்டுருங்க. உங்க ரேஷன் கார்டு நம்பரை கரெக்டா என்டர் பண்ணிருங்க. 10th சர்டிபிகேட்ல உள்ள மாதிரி பிறந்த தேதிய சரியா என்டர் பண்ணுங்க. உங்களோட சொந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களோட மொபைல் நம்பரை சரியா என்டர் பண்ணுங்க. நம்ம அப்ளை பண்ணி முடிக்கும் போது இந்த நம்பருக்கு தான் ஓடிபி வரும். அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ கரெக்டா பார்த்து தவறில்லாம இதுல என்டர் பண்ணிக்கோங்க. மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. பின்கோடு நம்பரையும் சரியா என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களோட வகுப்பு சான்றிதழ், அதாவது கம்யூனிட்டி சர்டிபிகேட், போட்டோ, சிக்னேச்சர் இது எல்லாத்தையும் 20 கேபி டு 100 கேபிக்குள்ள இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அது மூன்றையுமே இங்க செலக்ட் பண்ணி அப்லோட் கொடுத்துடணும். எல்லா ஃபைலையும் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா டிக்ளரேஷன்ல எல்லா டிக்கையுமே கரெக்டா டிக் பண்ணிருங்க. டிக் பண்ணா அப்புறமா கேப்சாவை சரியா என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு next mobile OTP verification click பண்ணுங்க. இத கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஓடிபி வெரிஃபிகேஷன் வர்ற நெக்ஸ்ட் பேஜ் ஓபன் ஆகிடும். உங்க மொபைலுக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபி பார்த்து இதுல கரெக்டா என்டர் பண்ணுங்க. ஓடிபி என்டர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த கேப்சாவை பார்த்து கரெக்டா என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணதுக்கு அப்புறமா வெரிஃபை ஓடிபி கொடுங்க. இப்போ உங்க ஓடிபி வெரிஃபை ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இந்த பேஜ்ல நம்ம என்டர் பண்ணியிருக்க டீடைல்ஸ் எல்லாமே சரியா இருக்கான்னு ஒரு தடவை கம்ப்ளீட்டா செக் பண்ணிக்கோங்க. உங்களோட எல்லா டீடைல்ஸும் சரியா இருக்கிற பட்சத்துல ப்ரொசீட் டு பே, அதாவது பணம் செலுத்த வேண்டிய பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ பேமெண்ட் செலுத்த வேண்டிய பேஜ் ஓபன் ஆயிரும். I agree click பண்ணி பே பண்ணுங்க. நாம எல்லாம் சரியா பண்ணி முடிச்ச அப்புறம் நம்மளோட அப்ளிகேஷன் இப்படித்தான் இருக்கும். நம்மளோட டீடைல்ஸ் எல்லாமே சரியா இருக்கான்னு மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நோட்டிபிகேஷன் லிங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம ஆன்லைன் தமிழ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.